இது எங்கள் ஊர் திருடரா இல்லை வெளிநாட்டு திருடரான்னு எங்களுக்கு தெரியல சார்.
கொள்ளை போகாத ஊரில் பகல் கொள்ளை எங்கே, எப்படி நடந்தது? ராணிப்பேட்டை மாவட்டம் arakonam ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது vadamampakkam. கடந்த சில வருடங்களாக இந்த ஏரியா கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி கொண்டே வருகிறது. இதுவரை திருட்டுச் சம்பவங்களே நடைபெறாத இந்த ஊரில் இங்கே கொஞ்சம் சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கிறது என்று போலீசார் தெம்பாக இருந்த நேரத்தில் இதோ வந்துட்டோம்னு சில திருட்டு கும்பல் வியாழக்கிழமை அன்னைக்கு சடனா உள்ளே நுழைஞ்சு 7 வீட்டுல கொள்ளை அடிச்சிட்டதா தகவல் காட்டு தீயா பரவி arakonam மக்களை திகிலில் ஆழ்த்துச்சு. அதுக்கப்புறம் நாம விசாரிச்சு பாக்குறப்போ 3 வீட்டுல கொள்ளை அப்படின்னும் மீதி வீட்டுல அட்டம்ப்ட் அப்படின்னும் போலீஸ் தரப்புல சொன்னாங்க. கொள்ளையடிக்கப்பட்ட வீட்டின் உரிமையாளர்கள் ப்ளூபிக்ஸ் செய்தி தளத்திற்கு சொன்ன பிரத்யேகமான தகவலை இப்ப நீங்க பார்க்கலாம்.
சார், இது ராணிப்பேட்டை மாவட்டம் arakonam தாலுக்கா உட்பட்ட vadamampakkam கிராம பஞ்சாயத்து mangammapet கிராமம். நேற்று வழக்கம் போல் நான் ஆட்டோ ஓட்டிகிட்டு பணிக்கு போயிட்டு வீடு திரும்பையில் எப்பவும் போல் வழக்கமாக வச்சுட்டு போகிற இடத்துல சாவி வச்சுட்டு போயிட்டு இருந்தோம். 12:30 மணி அளவில் வீட்டு வந்து திறந்து பார்க்கும்போது வீட்டு உள்ளே வந்து துணிமணிகள்லாம் கலைஞ்சு அலங்கோலமான நிலையில் எங்கள் வீட்டு பீரோவில் இருந்த வெள்ளி பாத்திரங்கள் காணாமல் போயிருந்தது. இது மாதிரி இந்த வீடு இல்லாமல் 7 வீட்டில் திருட்டு சம்பவம் நடந்திருக்கு. அதில் 2 வீட்டில் வந்து உடைக்க முடியாமல் விட்டுட்டு போயிருக்கான். மீதி 5 வீட்டில் வந்து திருட்டு சம்பவம் திருடு போயிருக்கு. இது வந்து நம்ம arakonam railway station ஒரு 5 கிலோமீட்டருக்கு உட்பட்ட பக்கத்தில் தான் இருக்குது. இது முதல் முறையாக அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் தக்க தாழ்மைன்னு கேட்டுக்கொள்கிறோம். வழக்கம் போல் இந்த இடத்துல தான் எப்பவுமே சாவி வச்சுருப்போம். இதுவரைக்கும் இந்த மாதிரி சம்பவம் நடந்ததில்லை. முதல் முறையாக அந்த மாதிரி நடந்து இதுலேருந்து சாவி வந்து திறந்து வீட்டுக்குள்ளே வரும்.
இது நம்ம பெட்ரூமில் பீரோ உடைச்சி துணிமணிகள் எல்லாம் கலைச்சி வச்சது, உள்ள இந்த வெள்ளி பாத்திரங்க எல்லாமே எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சமையல் அறையில் உள்ளே வந்து உள்ளே இருக்கிற பாத்திரத்தையெல்லாம் கலைச்சி இதில் ஏதாச்சும் கிடைக்குமான்ற மாதிரி ஒரு யூகத்தில் எல்லாத்தையும் கலைச்சி போட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. சார், தகவல் தெரிஞ்ச உடனே காவல்துறை வந்துட்டாங்க. காவல்துறை வந்து அந்த உரிய நடவடிக்கை எந்த நேரமும் ரவுண்ட்ஸில் இருக்காங்க. நம்ம ஸ்கூல் வரைக்கும் எப்பவுமே ரவுண்ட்ஸ் வந்து போவோம் நைட்டில். அதெல்லாம் எந்த ரோந்து பண்ணி தொடர்ச்சியாக எப்பவுமே நடக்குது.
ரோந்து பணி தொடர்ச்சியாக நடக்குதா இங்கே?
ஆனால் இது முதல் முறையாக அந்த மாதிரி அதையும் மீறி ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
இல்லை, இப்போ சாவி வச்ச இடம் கரெக்டாக தெரியுதுன்னா தெரிஞ்ச ஆட்கள் தான் யாரோ எடுத்த மாதிரி இருக்கு.
அது கண்டிப்பாக சார், யாரோ வந்து உளவு பார்த்து தான் அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அது 100% கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ஸோ போலீஸார் என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
கண்டிப்பாக இது இப்போ நேற்று இரவு 1 மணி வரைக்கும் எங்களுக்கு விசாரணை நடத்திட்டு போனாங்க. தடவியல் நிபுணர்கள் எல்லாமே வந்தாங்க. ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. உரிய தக்க நடவடிக்கைன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
சார், இந்த நாங்கள் mangammapet காலனியில் இருந்தோம் இவ்வளோ காலமாக. இப்போ எங்கள் மகள் வந்து சீனிவாச நகரில் குடியேறிக்கிறாங்க. திடீர்னு நேற்று பகல் 12 மணி அளவில் பார்த்தா இங்கே ஒரு 4-5 வீடு திருடு போயிருக்குது. இதை நாங்கள் தினமும் வாட்ச் பண்ண முடியல எங்களால். இது வெளி மாநில கொள்ளைக்காரங்க வந்திருக்காங்களா என்னன்னு எங்களுக்கே புரியல. பகல்லே பண்ணியிருக்காங்க. இந்த இத்தனை நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குது இங்கே. இது ஜனங்க ஒரு அதிருப்தியாக பயப்படுற மாதிரி இருக்கிறாங்க சார் இங்கே. இது எல்லாருக்கும் பரபரப்பாக பேசக்கூடிய வடமாம்பத்தில் இது போல் இங்கேருந்து சீனிவாச நகர் பக்கத்தில் வடமாம்பத்தில் இது போல் ஒரு 3-4 வீட்டில் நடந்திருக்குது சம்பவங்கள். ஒரே பரபரப்பாக இருக்குதுங்க எங்கள் கிராமமே.
போலீஸார் நடவடிக்கை எப்படி? உடனே வந்து பார்த்தாங்களா?
போலீஸார் உடனே வந்து இரவு வந்து பார்த்தாங்க, நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. 12 மணிக்கும் வந்தாங்க டிஎஸ்பி எல்லாம். அவங்கள வந்து பரவாயில்ல, நல்லா அது கொஞ்சம் கண்காணித்து அந்த உண்மையான அந்த கொள்ளைக்காரர்களை கண்டுபிடிச்சி கொடுக்கணுங்க.
என் பேர் கணேசனுங்க. ரயில்வே சூப்பர்வைசராக 12 வருஷமாக அங்கே இருக்கேன். இத்தனை வருஷமாக நடக்காது. நேற்றுக்கு நைட்டு, நேற்று மத்தியானம் வந்து பின் கதவை உடைச்சி ஃபுல்லாக புரோக்கன் பண்ணியிருக்காங்க.
ம்.
கதவை உடைச்சி புரோக்கன் பண்ணி என்னுடைய ஒய்ஃபோட படத்தில் போட்டிருந்த தாலி சரடை 5 சவரனை அப்படியே எடுத்துன்னு போயிருக்காங்க. உடனே வந்தாங்க, எல்லாத்தையும் கைரேகைலாம் எடுத்து பவுடர்லாம் போட்டு எல்லாம் செக்கப் பண்ண நைட்டு இப்போ 2 மணி வரைக்கும் இருந்தாங்க. நேற்று ஒரு 10லேருந்து 12 போலீஸ் வந்தாங்க.
இந்த ஏரியாவில் லைட்டெல்லாம் இல்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு.
லைட்டு இல்லை, லைட்டு இல்லாத வசதி இல்லை. லைட்டு இல்லாதனால பாம்பு நடமாட்டம் நிறையா இருக்குது. ரோடு வசதியும் இல்லை. எவ்வளோ சோ மெனி டைம் நான் வந்து எம்எல்ஏ கிட்ட சொல்லியும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல.
arakonam சட்டமன்ற உறுப்பினர் ரவி கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கோம். ஆல்ரெடி I told. Arakonam சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட ஏற்கனவே முறையிட்டிருக்கேன் பல பல முறை. இதை விட ரோடு வசதியும் இல்லை.
இது பாம்பு நடமாட்டம் நிறையா இருக்குது. லைட்டு வசதியும் சரியான வெளிச்சம் தரவில்லை.
கூலி தொழிலாளி ஒருவர் கண்ணீர் மல்க பேசியது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது.
சார், நாங்கள் கூலி வேலை செய்கிறோம். நாங்கள் காலைல வேலைக்கு போயிட்டு மாடு மேய்ச்சிட்டு காலை சாயந்தரம் 5:30 மணிக்கு தான் சார் வீட்டுக்கு வந்தோம். வந்துட்டு பார்த்தா கதவுலாம் 2 கேட்டு வீட்டு கதவு எல்லாம் உடச்சிட்டு இருந்தாங்க. பூட்டு உடச்சிட்டு உள்ளே போயிட்டு எங்கள் பேரன் தான் உள்ளே முன்ன ஒன்று ஆயா நம்ம வீட்டில் போகிறோம் மொத்தம் கழிச்சி வச்சுட்டுக்கிறாங்க, பீரோவில் இருக்கிற சாமானெல்லாம் கீழே புடவை நகை பொட்டியெல்லாம் கீதாயான்னா. சரி, நான் ஓடி போயிட்டு மாடு விட்டுட்டு அப்படியே ஓடி போய் பார்த்தேன். மொத்தம் கழிச்சி போட்டுட்டு நகை சாமானெல்லாம் எடுத்து எடுத்து தொலை தொலைவாக கட்டில் மேலேயே போட்டுட்டு மொத்தத்தை எடுத்துன்னு போயிட்டு இருக்கிறாங்க சார். நாங்கள் கூலி வேலைக்கு போனால் தான் 4 சவரம் தங்கம், கால் கிலோ கொலுசு, ஒரு வெள்ளி செயின் 8000 ரூபாய் கொடுத்து வாங்கின்னு வந்தேன். எங்கள் பையன் இப்போ தான் சார் அதை கயிற்றுலேயே போட்டிருந்தான். எங்கள் பையனுக்கு கெண்டு ஜுரம் வந்துட்டுருக்குது. அதால் திருத்தணி ஹாஸ்பிட்டலில் பெட்டில் சேர்த்துருக்குறோம். நானும் எங்கள் பேரன் தான் சாயந்தரம் 5:30 மணிக்கு வந்தான். வந்து பார்த்தா வீட்டில் இந்த மரசு இருக்குது சார். கொஞ்சம் தயவுசெய்து எங்கள் நகையை மீட்டு கொடுங்க சார். யாருக்கும் இந்த கதி வரக்கூடாது சார். நாங்கள் அன்னாட கூலி, எங்கள் வீட்டுக்காரர் கூட இல்லை சார். சின்ன வயசுலேருந்தே நாங்கள் குழந்தைங்கள வளர்த்து எங்கள் ஊரில் இந்த எங்கள் வீட்டில் எது மாதிரி திருடு போனதே இல்லை சார் எப்போவுமே. இப்போ தான் சார் புதுசாக இந்த மாதிரி ஆகிருக்குது. இது எங்கள் ஊர் திருடரா இல்லை வெளிநாட்டு திருடரான்னு எங்களுக்கு தெரில சார். அதை கொஞ்சம் கண்டுபிடிச்சி எங்கள் நகையை எங்கள் பொருளை கொஞ்சம் தயவு செய்து கொடுத்துருங்க சார். நாங்கள் கையெடுத்து கும்பிட்றோம் உங்களை.
இது வரைக்கும் அந்த ஏரியாவில் வந்து நடந்தது கிடையாது. நாங்கள் இதே ஊரில் பிறந்து வளர்ந்துருக்கோம். இந்த மாதிரி சம்பவம் நாங்கள் பார்த்ததே இல்லை. அநியாயமாக இருக்குது. இவங்க ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. இவங்க பையன் முதல் கொண்டு இப்போ மருமக ஒரு நாள் கூட வீட்டில் தங்க மாட்டாங்க. கூலிக்கு போனால் தான் அவங்களுக்கு குடும்பம். அப்படி இருக்க சொல்ல இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் இல்லாமல் எனி டைம் ஹிந்திக்காரங்க இந்த பக்கம் வளர்த்துறாங்க. இதை நீங்கள் தான் பார்த்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
போலீசார் உடனடியாக கொள்ளையர்களை பிடிக்கணும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாம arakonam சட்டமன்ற உறுப்பினர் ரவி இந்த பகுதிக்கு சாலை வசதியும் மின்விளக்கு வசதியும் உடனடியாக செய்து தரணும் அப்படின்னும் இந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கிறது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.